கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. மீண்டும் புதிய நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு இந்த வசனத்தின்படி இந்த நாளில் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். ஜோசியக்காரன் போனால் சொல்லுவாங்க, அந்த மேடு இந்த மேடு, இந்த லைன் அங்கே போகுது, இந்த லைன் இங்கே போகுதுன்னு. எல்லா மேடும் கண்மலையாய் கிறிஸ்துவுக்கு மேலே இருக்குது. நம்ம எல்லாம் உயரத்தில் வைக்கப்பட்டிருக்கிறோம். எப்போதும் நம்முடைய மதில்கள், பிரச்சனைகள் தேவனுக்கு முன்னால் நின்றுக்கிட்டே இருக்கு. ஏன்னா நாம் எல்லாரும், நீங்களும் நானும் உங்கள் பிள்ளைகளும் ஆண்டவருடைய உள்ளங்கையில் வரையப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சத்துரு நம்மை நெருங்க முடியாது. நம்முடைய பிரச்சனையை கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். எலியா தீர்க்கதரிசி அந்த ஜனங்களுக்கு முன்பாக பலி செலுத்த வந்தபோது, தனி மனிதனாய் வந்தபோது கர்த்தருடைய கர்த்தருடைய கண்கள் அந்த மதிலை நோக்கி கொண்டிருந்தது. உள்ளங்கையில் இருந்ததால் ஒருத்தரும் அவரை சீண்டி பார்க்க முடியலை. அந்த தீர்க்கதரிசி நானூற்றி ஐம்பது கள்ள தீர்க்கதரிசிகளை வெட்டி கொண்டார். அதே போல சத்துருக்களை மேற்கொள்ள கர்த்தர் உங்களை உள்ளங்கையில் வைத்து இருக்கிறார். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவங்க. எப்படி எலிசாவை எலியாவை போல அவர் சொன்னார், உள்ளங்கை மேகம் பார்த்து போய் பார்த்துட்டு வாண்ட, பார்த்துட்டு வந்தாப்புல உள்ளங்கை அளவு மேகம் பெருமழை பொழிந்தது. நீங்க எல்லாம் கர்த்தருடைய உள்ளங்கையில இருக்கிறீங்க. உள்ளங்கை அளவு மேகம் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகிறது. தேவ பிரசன்னத்துல நீங்க ஒரு உள்ளங்கை அளவு மேகத்தை போலதான் இருப்பீங்க. ஆனா அது பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தானியேல் மூணு பதினேழுல சொன்னது போல அவருடைய மதில் அக்னிக்கு உள்ள நடந்த போது கர்த்தர் கூட நடந்தார். உள்ளங்கைக்குள்ள கர்த்தர் இதை வைத்தார். அந்த மூன்று பிள்ளைகளையும் விடுவித்தார். அதே போல பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் இந்த நாளில் ஜெயிக்க பிறந்திருக்கிறீங்க. நீங்க எந்த இன்டர்வியூவில் போனாலும் ஜெயிப்பீங்க. எந்த பேங்கில் போய் லோன் போட்டாலும் வருவீங்க, ஜெயிப்பீங்க. எந்த பிரச்சனையும் உங்களை ஆட்கொள்ளுவதில்லை. கர்த்தருடைய உள்ளங்கையில் வைத்திருக்கிறார். அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பார், வழிநடத்துவார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. ஆமென்.